Hello every friends, ஒரு வருத்தத்தோடவே வரவ இருக்கிறோம். அதாவது அந்த முப்பத்தி ஆறு ரன் ஆல் அவுட்டுக்கு பதிலடி கொடுப்பாங்க இந்தியா அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல நாங்க விட்டதுக்கு திருப்பி அடிப்போம்னு ஆஸ்திரேலியா அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த pink ball test, ஆமா நான் கேட்டிருந்தேன், அதாவது ப்ரிவியூலே கேட்டிருந்தேன், ஆனால் அஞ்சு நாள் போகுமான்னு சொல்லிட்டு. இந்தியா பேட்டிங் ஒழுங்கா ஆடினாங்கன்னா போகும்னு சொன்னீங்க, ஆடலை. ரெண்டரை நாள் தான் மேட்சே நடந்திருக்கு. சொல்லுங்கண்ணா, ஓவரால் இந்த மேட்சோட ரிவ்யூ குயிக்கா.
ஓவராலாக வந்துட்டு ஒரு டிசப்பாயிண்டிங்கான ஒரு மேட்ச் இது. ஃபேன்ஸ்க்கும் சரி, பிளேயர்ஸ்க்கும் சரி. ஹோப் பிரிஸ்பனில் வந்துட்டு ஒரு பவுன்ஸ் பேக் இருக்குன்றதை நம்பலாம்.
ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சது.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
ஓகே, இந்த மேட்சோட டர்னிங் பாயிண்ட் எது, யாருன்னு நினைக்கிறீங்கன்னு? எனக்கு ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் பவுலிங்ல ஸ்டார்க்கும் பேட்டிங்ல வந்து டிராவிஸ் ஹெட்டும் அது ஓகே தான், அதை நீங்க கண்டிப்பா சொல்ல போறீங்க. பட் இந்தியாவில் இவர் ஆடி இருந்தா ஓகே அப்படிங்கிற மாதிரினா அது யாரா?
இல்லை, நிறைய கீ மூமெண்ட்ஸ் இருந்துச்சு இந்த மேட்ச். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஜெய்ஸ்வால் அவுட் ஆன விதம் எனக்கு சுத்தமாக எனக்கு பிடிக்கல.
ம்
அது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓவர் பிச் பால் தான் அது. அது ஒரு யார்க்கர் லென்த் பாலோ, அது அன்பிளேயபிள் பாலோ கிடையாது. பாலிங் அக்ராஸ் நீங்கள் அந்த விக்கெட் நீங்கள் விழுந்தோடனே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே அவர் ஓவர் பேலன்ஸ் ஆகி ஒரு பக்கமாக சாய்வார். அது அது நம்மளுக்கு க்ளீனாக தெரியும். அது shubman gill அவுட் ஆனதும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அதே மாதிரி சிமிலர் கைண்ட் ஆஃப் ஒரு பால் தான். Highly over balanced outside off ஸ்டம்பில் கீழே வந்து உழுவுற மாதிரி வந்துட்டு இதாக வர. ஸோ அந்த ரெண்டு விக்கெட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லபுஷன் வந்துட்டு if I'm not wrong, Australia வந்துட்டு ஹண்ட்ரட் ரன் மார்க் அவங்க போகும்போது வந்துட்டு ஸ்டேட்டில் வந்துட்டு ஒரு டிரைவ் ஆடுவார். அந்த ஸ்டேட் டிரைவ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பெருசாக அக்ராஸ் வந்துட்டு போயிருக்க மாட்டார். பாலுடைய லைனில் வந்துட்டு அவருடைய ஹெட் ஹெட் பொசிஷன் வந்து க்ளீனாக இருக்கும். ஸோ அது வந்துட்டு டவுன் the ground வந்துட்டு பஞ்ச் பண்ணுறதுக்கு அவருக்கு ஈஸியாக இருந்தது. பட் இந்த ரெண்டு இந்தியன் பேட்டருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் ரொம்ப இவங்க ஷஃபிள் ஆகிட்டதுனால அந்த லைன் ஆஃப் the பாலுக்கு அவங்களால ஸ்டேட் பேட்டில் ஆட முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டு விக்கெட் ரொம்ப குரூஷியலான ஒரு விக்கெட். அண்ட் then KL ராகுலுக்கு ஒரு ரெண்டு லைஃப் கிடச்சதுக்கு அப்புறமாவும், அண்ட் then அந்த கைண்ட் ஆஃப் ஸ்டார்ட் ஒரு முப்பத்தாறு ரன் ஸ்டார்ட் கிடச்சதுக்கு அப்புறமாவும் விக்கெட் அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் அந்த விக்கெட் அவர் த்ரோ தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்துட்டு அவர் என்ன ரொம்ப நல்லா பண்ணாரோ அது இந்த டெஸ்ட்ல பண்றதை விட்டுட்டாரு.
பண்ணல.
மொத்தமாக இந்த டெஸ்ட்ல அவர் அவுட் ஆனது வரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவர் பாலை வந்துட்டு நல்லா லீவ் பண்ணார். நம்ம அதை வந்துட்டு ப்ரிவியூலேயே நம்ம சொல்லிட்டு இருந்தோம், அவர் வந்துட்டு வெறும் இன்ஸ்விங்க்கு தான் ஆடுறாரு, அவுட் ஸ்விங்க்கு போகிறதில்ல, பாலை தேட மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
பட் இந்த இன்னிங்ஸில் அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்டாக இருந்துச்சு. போலாண்ட் வந்து போட்டு அந்த ஃபர்ஸ்ட் பாலும் போய் துரத்துனாரு. போலாண்ட் அவர் ஃபர்ஸ்ட் அவருடைய ரன் வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அவுட் சைட் ஆஃப் ஸ்டெம்ப் ஒரு பால் போய் சேஸ் பண்ணுவார், கேட்ச் ட்ராப் ஆகும். அதுக்கப்புறமா ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடினார். அப்பயும் அதுலேயே ஒரு ரெண்டு எட்ஜ் அவுட் சைட் எட்ஜ் வந்துட்டு ஃபோர் போகும் நமக்கு. ஸோ ஓவராலாகவே வந்துட்டு பேட்டிங் வந்துட்டு ஒரு டிசப்பாயிண்டிங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இந்தியா. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் மட்டும் கிடையாது, செகண்ட் இன்னிங்ஸ்லையும். இதில் வந்துட்டு ஒரே ஒரு கீ மூமெண்ட் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஃபேவராக நிதிஷுடைய பேட்டிங் மட்டும்தான் நான் வந்துட்டு பார்க்குறேன். ரீசன் என்ன அப்படின்னா, அ அஸ்வின் அவுட் ஆகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நிதிஷ்குமார் வந்துட்டு ஒரு பெரிய ஷாட்ஸ்க்கு எதுக்குமே போல.
ஆமா.
ஒரு சைடில் எனக்கு சப்போர்ட் இருக்கும்னு அந்த நம்பிக்கை இருந்த வரையும் இவரும் அவருடைய டிஃபென்ஸ்ல வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருந்தார். லூஸ் பால் மட்டும் தான் வந்து அடிக்க போனார். அந்த விக்கெட்ஸ் போனதுக்கு அப்புறமா தான் வந்துட்டு இதுக்கப்புறமா நமக்கு சப்போர்ட் இல்லாத பட்சத்துல தான் அவர் வந்துட்டு அடிக்க போனார். நான் இன்னும் கூட வந்துட்டு அஸ்வின் கிட்ட இருந்து ஒரு பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு வித் the bad நான் எதிர்பார்த்தேன். பட் எதுவுமே நடக்கல.
ஆனா நான் இந்த விஷயத்துக்குள்ள வரேன். அதாவது நீங்க சொன்னது தான். இப்ப எல்லாருமே பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து அந்த லோவர் ஆர்டர் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. பட் அதுல நான் கொஞ்சம் எனக்கு அதுல ஈடுபாடு கிடையாது. என்ன அப்படின்னா, மேல அடிக்கிற பேட்ஸ்மேன் அடிக்காம லோயர் ஆர்டர் மட்டும் தான் அடிக்கணும்னு நினைச்சா எப்படி? என்னை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டா இந்தியா வந்து வின் பண்ணிட்டு இருந்தது ஜடேஜா அஸ்வினோட பேட்டிங் மூலியமா தான் அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா நம்ம ஏத்துப்போம். ஸோ அப்படி இருக்கிறப்ப எல்லா மேட்சும் அவங்களே அடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது கரெக்டா? ஏன்னா ரீசெண்டா யாருமே பெருசா ஃபார்ம்ல இல்லாத மாதிரி தான் இருந்தது இந்தியன் பேட்டர்ஸ். திரும்பவும் லோயர் ஆர்டர் மேல தூக்கி பழிய போடுறது ஓகேவா?
நான் வந்துட்டு இது பழியா நான் சொல்லல. பட் வந்துட்டு ஒரு பேட்ஸ்மேன் வந்துட்டு உள்ள இருக்கும் போது அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாம். இப்ப நிதிஷ்குமார் ரெட்டி வந்து நல்லா இப்ப விளையாடும் போது இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டர் அப்ளிகேஷன் தான் நான் எதிர்பார்க்கிறேன். சிராஜ் வந்துட்டு நான் வந்துட்டு டாப் ஆர்டர் தான் நான் வந்து நான் ப்ளேம் பண்ணிட்டு இருக்கேன். சிராஜ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்துட்டு அவர் ஒரு ஃபிளிக் ஒன்று ஆடுவார். நீங்க பாத்தீங்கன்னா அது வந்துட்டு பவுண்டரி போகும். அதுதான் இந்தியாவோட கடைசி ஸ்கோரிங் பால் அந்த இன்னிங்ஸ்ல. சிமிலரா அதே மாதிரி ஒரு பாலுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டாப் ஆர்டர்ல ஒரு ரெண்டு பேட்ஸ்மேன் வந்து அவுட் ஆயிட்டு இருக்காங்க. ஜெய்ஸ்வால் அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா கில்ல. ஸோ நான் அந்த அப்ளிகேஷன் வந்துட்டு டாப் ஆர்டர் கிட்ட இருந்து தான் நான் கேட்குறேன். பட் இன்னமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா லோயர் ஆர்டரை வந்து நான் ப்ளேம் பண்ணல. பட் அஸ்வின் அவுட் ஆனது வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பால். பட் செகண்ட் இன்னிங்ஸ்ல அஸ்வின் அவுட் ஆன ஒரு விஷயமா இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டர் அப்ளிகேஷன் இருந்திருக்கலாம் அப்படின்றத நான் தோணுது.
ஆமா.
நான் வந்து ஹர்ஷித் ராணா வந்துட்டு இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது பால் ஆடணுமோ, jasprit bumrah ஒரு ஐம்பது பால் ஆடணும்னு நான் சொல்லலை. பட் அஸ்வின் வரையும் நம்ம வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டர் அப்ளிகேஷனோட விளையாண்டுருக்கலாம்னு தோணுது.
ஓகேண்ணா. இது இது இல்லாம பொதுவாவே நான் கேட்க வர விஷயம் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அந்த pink ball எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் அதிகம் கம்பேர்ட் டு இந்தியா. மேபி அதுவும் ஒரு பிரச்சனையா இந்த டெஸ்ட்ல வந்து இந்தியா தோக்குறதுக்கு?
இந்தியா வந்துட்டு இந்த டெஸ்ட்ல தோக்குறதுக்கு வந்துட்டு pink ball மட்டும் ஒரு ரீசன் கிடையாது. நம்மளோட ஓவரால் cricket தான் இதுல நான் ரீசன். நம்ம வந்துட்டு பேட்டிங்ல சரியா விளையாடல, ஃபீல்டிங்ல நம்ம சரியா இது பண்ணல, போலிங்ல வந்துட்டு நம்ம அண்டர் பாரா தான் நம்ம போட்டிருக்கோம். jasprit bumrah மேல வந்துட்டு இருக்கிற அந்த ஒர்க் லோடு வந்துட்டு அவர் ஒரு ஒரு வாட்டி ஸ்பெல்ல வரும்போதே அவர் நம்மளுக்கு விக்கெட் எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஷர்ல வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர்ல வந்துட்டு போலிங் போட மாட்டோம். பட் ஆனால் அந்த ப்ரெஷரை வந்துட்டு சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. பும்ரா தவிர சிராஜ் ஓரளவுக்கு இன் பேச்சஸ் நல்லா போலிங் போட்டார். இன்னும் நிறைய கீ மூமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நேத்தன் மெக்ஸ்வினி பதினஞ்சு ரன்ல இருக்கும்போது அது வந்துட்டு ஒரு டஃப்பான சான்ஸ் தான்.
எஸ்.
பட் ஆனால் ரிஷப் பண்டனுடைய ஃபுட் ஒர்க் வந்துட்டு டவுன் the leg side வந்துட்டு எவ்வளோ நல்லா இருக்கோ அதே வந்துட்டு அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வரும்போது அந்த ஃபுட் ஒர்க் இல்லை. நீங்க அந்த காலை போட்டு நீங்க நகரும் போது தான் பாலுக்கு நீங்க ரீச் பண்ண முடியும். அது வந்துட்டு டவுன் the leg side அவர் ரொம்ப நல்லாவே பண்றாரு. அதே அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்னு வரும்போது அதை அவர் வந்துட்டு பண்ணல. கரெக்டாக ஃபிஃப்டீன் ரன்ஸ்ல இருக்கும்போது நேத்தன் மெக்ஸ்வினிக்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் சான்ஸ் அது ரோஹித் சர்மாக்கு அந்த கேட்சை ட்ராப் பண்ணாங்க.
ம்.
அப்போ டீம் ஸ்கோர் ஃபிஃப்டீன். அவர் அவுட் ஆகிட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா டீம் ஸ்கோர் வந்துட்டு ஆல்மோஸ்ட் எயிட்டி ப்ளஸ்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நேத்தன் மெக்ஸ்வினி வந்துட்டு பாலை நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டாரு. முப்பத்தி ஆறு ஓவரில் என்னமோ அவர் அவுட் ஆகும் போது, ஸோ ஃபிஃப்டீனில் அவர் அவுட் ஆகிட்டு இருந்தாருன்னா மேபி அன்னைக்கு ஈவினிங் அந்த பிங்க் பால்ல அண்டர் the lights நம்ம ஈஸியாக வந்துட்டு ஒரு மூணு நாலு விக்கெட் அவர் நம்ம எடுத்துட்டு இருக்கலான்றது என்னுடைய சஜஷன்.
ஓகே. ஆ நீங்க சொன்ன அந்த செக்ஷன் ட்விலைட் செஷன் இருக்கு இல்லையா? ஸோ அந்த இடத்துல தான் மெக்ஸ்வினி அண்ட் லபுஷேன் வந்து சூப்பரா அந்த இன்னிங்ஸை கொண்டு போயிட்டாங்க.
ஆமாம், ஒரு ஒரு ஆங்கர் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஆங்கர் பண்ணி இன்னொரு பேட்ஸ்மேன் வந்து உள்ள வராத மாதிரி அவங்க வந்துட்டு ஆடிட்டாங்க.
எஸ்.
அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த நாள் பெஸ்ட் கண்டிஷன் ஃபார் பேட்டிங்ன்ற மாதிரி இருந்தது. டிராவிஸ் ஹெட் வந்தார். அண்ட் டிராவிஸ் ஹெட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அது வந்துட்டு ஒரு ஆஃப் சான்ஸ் தான். பட் ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு கண்ட்ரியில் போயிட்டு நம்ம மேட்ச் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்கியூசஸ்லாம் நம்ம கொடுக்கக்கூடாது. அதுவும் டிராவிஸ் ஹெட் மாதிரி ஒரு பிளேயருக்கு வந்துட்டு ஒரு சான்ஸ் வருதுன்னு போது அதை நம்ம கண்டிப்பாக நம்ம கிராப் பண்ணணும். சிராஜ் வந்துட்டு விட்ட அந்த ஒரு கேட்சை செவன்ட்டி ஃபோரில் இருக்கும்போது சிராஜ் வந்துட்டு அந்த கேட்ச் வந்துட்டு விடுவார்.
ம்.
அப்போ டீம் ஸ்கோர் வந்துட்டு அரௌண்ட் டூ தேர்ட்டின்னு நினைக்கிறேன். லீடு வந்துட்டு ரொம்ப கம்மியான ஒரு லீடு, ஒரு ஃபார்ட்டி டூ ரன்ஸ் லீடில் இருக்கும்போது நம்ம டிராவிஸ் ஹெட்டுடைய கேட்ச் விடுவோம். அங்கேருந்து திரும்ப டிராவிஸ் ஹெட் வந்துட்டு இன் நோ டைம் வந்து one forty Travis head, டீம்னுடைய lead வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆயிடுச்சு.
one forty.
ஸோ அந்த மாதிரி ஒரு கீ மூமெண்ட்ஸ்லாம் நம்ம கரெக்டாக நம்ம வந்து பர்ஃபார்மன்ஸ் நம்மளது இருந்திருந்ததுன்னா மைட் பி நான் வந்துட்டு இந்தியா இந்த மேட்ச் நம்ம ஜெயிச்சிருக்கோம், இதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருந்தோம் அப்படின்னு நான் சொல்லலை. இன்னும் ஒரு பெட்டராக நம்ம வந்துட்டு நம்ம பர்ஃபார்மன்ஸ் நம்ம கொடுத்துருக்கலாம். நியூசிலாந்து இங்கிலாந்து மேட்ச்சில் கூட வந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய டோட்டல் அவங்க சேஸ் பண்ணுறாங்க. ஒரு ஃபைவ் விக்கெட்ஸ் அவங்க போனதுக்கப்புறமும் டாம் பண்டல் வந்து ஒரு நூறு அடிக்கிறாரு. ரிஷப் பண்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக அப்ளை பண்ணியிருக்கலாம் அவரை. ஏன்னா நிதிஷ்குமார் ரெட்டி உங்க ரெண்டில் நல்லா ஆடும் போது நேற்று சப்போஸ் ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு ஒரு செவன்ட்டி ஆட் ரெண்டு பேரும் ஆடி இருந்தாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் ஒரு ஒன் டுவெண்ட்டி அவங்க சேஸ் பண்ணும்போது திரும்ப வந்துட்டு அவங்களுடைய டாப் ஆர்டரில் ஒரு ப்ரெஷர் நம்ம போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூணு விக்கெட் எடுத்திருந்தோம் அப்படின்னா அவங்களுடைய பேட்டிங் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு ஷேக்கியாக இருந்திருக்கும். பட் இது வந்துட்டு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு வின்னுன்னும் போது தான் நம்மளுக்கு இது கஷ்டமாக இருக்கும்.
நான் இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டரை நாள்ல முடிஞ்சிருச்சு. இந்தியா ஆஸ்திரேலியா ஆடின டெஸ்ட் மேட்ச்ல இதான் ஷார்டஸ்ட்னு சொல்றாங்க. பால் வைஸா ஆயிரத்தி முப்பத்தி ஒரு பால் மட்டும்தான் பவுல் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்குள்ள மேட்ச் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. அண்ட் இந்தியன் பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய அடி வாங்கியிருந்தாங்க. முக்கியமா ஹர்ஷித் ராணா அஞ்சுக்கு மேல எக்கானமி வச்சிருந்தாரு. சிராஜ் கிட்டயும் நாலு இருந்துச்சு. ஸோ அஸ்வின் அண்ட் பும்ரா மட்டும்தான் ரெண்டு அந்த மாதிரியான எக்கானமி வச்சிருந்தாங்க. ஸோ அவங்களோட பவுலிங் அப்ரோச் எப்படி இருக்கு? சேஞ்சஸ் கொண்டு வரணுமா? இப்போ ஷமியுமே ஆல்மோஸ்ட் ஃபிட்டுன்னு சொல்றாங்க, கொண்டு வரலாமா திரும்ப உள்ள?
ஹர்ஷித் ராணா வந்துட்டு டூ ஹார்ஷ், நம்ம வந்துட்டு அவர் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்றது சொன்னால் ஆமாம், ஒரு ஆனால் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் லெவல் அவருக்கு இருந்தது. ஃபர்ஸ்ட் மேட்ச் ரொம்பவே நல்லா போட்டாங்க. இந்தியா இந்த மேட்ச் வந்துட்டு ரொம்ப ஷார்ட்டாகவும் ரொம்ப ஒய்டாகவும் போட்ட மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. And at the same time வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நம்ம ரன்ஸ் நம்ம லீக் பண்ணோம். டிராவிஸ் ஹெட் வந்துட்டு இந்த பக்கம் ஒரு கட் ஆடுறாருன்னா திரும்ப அதுக்கு அடுத்த ஓவரில் இந்த பக்கம் ஒரு சிக்ஸ் அடிக்கிறாரு. ஸோ நம்ம வந்துட்டு விக்கெட்டில் வந்து one side of the wicket நம்ம வந்துட்டு போடவே இல்லை. ஈவன் jasprit bumrah கூட வந்து பார்த்தீங்கன்னா one side of the wicket நம்ம போடல. ரொம்ப வேவர்டாக இருந்துச்சு நம்மளுடைய லைனும் வந்துட்டு நம்ம இந்த டெஸ்ட்டில் பார்த்தோம்னா. அதே மாதிரி ரொம்ப வந்துட்டு ஃப்ராக்ஷனலி எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஷார்ட்டாக போட்ட மாதிரி நம்மளுக்கு இருந்துச்சு. பட் பேட் கமின்ஸ் மாதிரி ஒரு பவுலர் வந்துட்டு அந்த விக்கெட்டில் வந்து போடும்போது அவங்களோட ஹைட்டுக்கு அந்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ராக்ட் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச ஹர்ஷித் ராணா நெக்ஸ்ட் மேட்ச் ஆடுறது கொஞ்சம் டவுட்டுன்ற மாதிரி தான் தோணுது. அண்ட் then ஷமியோட ஃபிட்னஸ் லெவல் பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க.
அந்த ரஞ்சி ட்ராஃபில ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஓவர் போட்டார். அண்ட் then Syed Mushtaq அலியில் வந்துட்டு அவரால் மேக்ஸிமமே ஒரு இருபத்தெட்டு ஓவர் தான் போட முடியும். அதில் இருபத்தி ஏழு ஓவர் போட்டார். இதுக்கும் மேலே இன்னும் அவங்களுடைய ஃபிட்னஸில் என்ன டெஸ்ட் இருக்க போகுது அப்படின்றது எனக்கு தெரியல. என்சிஏவுடைய கிளியரன்ஸ் கிடச்சிருச்சு அப்படின்னா ஆல்ரெடி அவர் கிட்லாம் ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட்ஸ் இருக்கு.
ஆமா. அவருக்கு விசாவே ரெடியா இருக்குன்னு தான் சொல்றாங்க.
ஆமாம்.
என்சிஏ கிளியரன்ஸ்க்காக தான் இப்போதைக்கு வெயிட்டிங்னு சொல்றாங்க.
ஸோ பிரிஸ்பன் டெஸ்ட்டில் if suppose நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா அங்கேருந்து இந்த சீரீஸை பவுன்ஸ் பேக் ஆகிறது ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ கண்டிப்பாக இந்தியா வந்துட்டு இந்த சீரீஸை வந்துட்டு ஜெயிக்கணும் அப்படின்னா பிரிஸ்பனில் வந்துட்டு இந்தியா வந்து ஜெயிச்சாகணும். ஸோ அதுக்கு ஷமி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே. அந்த இன்னொரு கேள்வியும் அப்படியே கேட்டுடுறேன். ஷமி வர்றது அப்பாற்பட்ட விஷயம், அது நம்ம கையில இல்ல. பட் இந்த rohit sharma பும்ராவோட கேப்டன்சி மேல ஒரு கேள்வி வந்திருக்கு.
ஓகே.
rohit sharma தொடர்ந்து நாலாவது போட்டி தோற்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி தோனி, சச்சின் டெண்டுல்கர், virat kohli தொடர்ந்து நாலு மேட்ச் தோத்துருக்காங்க.
ஓகே.
இப்போ அந்த லிஸ்ட்ல ரோஹித் சர்மாவோட நேமுமே இடம் பெற்றிருக்கு. ஸோ இந்த கேப்டன்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா பும்ரா வந்து இடையில ஒரு போட்டி நல்லா வின் பண்ணி கொடுத்துட்டாரு, திரும்பவும் ரோஹித் வரப்போ மேட்சை தோக்குறாங்க. ஸோ இது எப்படி இருக்கு?
இல்லை, நம்ம எப்பயுமே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் நம்ம கேப்டனையும் கோச்சையும் தான் நம்ம ப்ளேம் பண்ணுவோம். சரியாக பண்ணல அப்படின்னாலும் கேப்டனையும் கோச்சையும் ப்ளேம் பண்ணுவோம். இது வந்துட்டு ஒரு டீம் ஸ்போர்ட். வெறும் ஒரே ஒரு பர்சன்னால வந்துட்டு எடுத்துகிட்டு போகிற மேட்ச் கிடையாது. இந்த மொத்த சீரி இதுலேயே வந்துட்டு நீங்கள் இந்த லாசஸ் நீங்கள் சொன்னீங்க, ஒரு நாலு லாசஸ் சொன்னீங்க. அதில் rohit sharma பண்ண ஒரு பிளண்டான ஒரு விஷயம்னு எனக்கு தோணுனது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வந்துட்டு அந்த ஓவர் காஸ்ட் கண்டிஷனில் பேட்டிங் எடுத்தது. மற்றபடி வந்துட்டு அவருடைய கேப்டன்சி அப்ரோச்லேயோ அவருடைய இதுலேயோ அவருடைய பேட்டிங்கில் வந்துட்டு நிறைய ஃப்ளாஸ் இருக்குது. அது வந்துட்டு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பட் கேப்டன்சி வைஸ் வந்துட்டு இந்த மாதிரி விஷயம் நடக்க தான் செய்யும். நீங்கள் வந்து ஒரு லாங் ரன்ல நீங்கள் கேப்டன்ஷிப் பண்ணும்போது நம்ம எல்லா மேட்சும் வந்துட்டு ஆஸ் எ ஃபேனாக நம்ம வந்துட்டு வின் பண்ணணும்னு நினைக்கிறது வந்துட்டு தப்பு கிடையாது. பட் இன் ரியாலிட்டி அது வந்து கஷ்டம்.
ஓகே, அப்போ இந்தியா பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம்.
ஓகே.
ஆஸ்திரேலியா என்ன நல்லா பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த போட்டியை? மீன் ஃபர்ஸ்ட் போட்டியில வந்து அவங்க ஒரு பெரிய அடி வாங்கியிருந்தாங்க, அதுல இருந்து எப்படி கம்பேக் கொடுத்துருக்காங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்கள் பிச் மேப் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆஸ்திரேலியா வந்துட்டு இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல என்ன பெட்டராக பண்ணாங்களோ அது இந்த மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா வந்து நல்லா பண்ணாங்க. ஸ்டெம்ஸை வந்து நிறைய அட்டாக் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் லென்த்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஹார்ட் லென்த்தை வந்துட்டு அடிச்சு போட்டாங்க அந்த இடத்துல. நீங்கள் நார்மலாக போடுறதுக்கு ஆஸ்திரேலியன் விக்கெட்ஸ் வந்துட்டு பெருசாக ஸ்கிட் ஆகாது. உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருக்கும்போது தான் செகண்ட் இன்னிங்ஸில் கேஎல் ராகுல் அவுட் ஆனது. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு குட் லென்த் ஏரியா தான். ஆனால் ஆல்மோஸ்ட் அவருக்கு வந்தது வந்துட்டு அந்த ரிப் கேஜ் கிட்ட வந்துருக்கும். புல் பண்ண போயிட்டு க்ளோவில் அடிச்சு கேட்ச். அஸ்வின் அதே மாதிரி தான் அவுட் ஆகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்துட்டு விக்கெட்டை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டராக அவங்க யூஸ் பண்ணாங்க. ரிஷப் பண்ட் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஆன அந்த அவுட்டாக இருக்கட்டும், ஷார்ட் பிச் ஷார்ட் பிச்சுன்னு நம்ம அதை சொல்ல முடியாது.
ம்.
குட் லென்த்லேருந்து அந்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் அவங்களால எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடிஞ்சுச்சு. அது வந்துட்டு அவங்க ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணாங்க. And at the same time வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்துட்டு நல்லா ஃபுல் லென்த்தில் வந்து போட்டாங்க ஆஸ்திரேலியன்ஸ். விக்கெட்ஸை வந்துட்டு விக்கெட்ஸ்னா ஸ்டெம்ஸை வந்துட்டு அவங்க வந்துட்டு நிறைய டார்கெட் பண்ணி போட்டாங்க. இந்தியா இந்த மேட்ச் வந்துட்டு ஸ்டெம்ஸை டார்கெட் பண்ணி போட்டதும் வந்து நேராவே அந்த பால்ல வந்துட்டு ஒரு ஸ்விங் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி தான் விக்கெட்ஸை வந்துட்டு நம்ம வந்து டார்கெட் பண்ணோமேன்றத தவிர, அவங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஸ்விங்குக்கும் இந்தியன் பவுலர்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண ஸ்விங்குக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு.
ஓகே. இந்த போட்டி இந்தியா வந்து தோத்துட்டாங்க. கண்டிப்பா பிரிஸ்பன்ல வந்து ஒரு கம்பேக் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். அண்ட் ரோஹித் அண்ட் விராட்டோட ஃபார்ம் வந்து இப்போ பெரிய கேள்விக்குறியில தான் இருக்கு. அதை பத்தி நாம தனியா ஒரு வீடியோ போடுறோம். அடுத்து அந்த வீடியோ தான் வந்து வரும்.
கண்டிப்பா.
ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்ண்ணே.
ஓகே.